வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் சந்திரன் இவங்களுடைய இரு நிலைகளை வைத்து அந்த ஜாதகர் எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா பொதுவாக அப்படிங்கிறது சொல்ல முடியும். அவங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கிறாங்க, சந்திரன் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ ஒருத்தங்க வந்து சித்திரை மாசம் ஒருத்தங்க பிறந்திருக்கிறாங்க. அவங்க பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா அப்பாவுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சமூகம் சார்ந்து அப்படிங்கிறது அவர் முன்னோடியாக இருப்பார். அந்த அரசியல் சம்பந்தப்பட்டது, தலைமை சம்பந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மக்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குமானா இருக்காது. இவங்க ஒன்று செஞ்சால் கூட அந்த பாராட்டுங்கிறது அவருக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக அவருக்கு கிடைக்காது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து எப்போதுமே பகல் நேரங்களில் விட மாலை நேரங்களில் ஒரு செயல் செய்வது, அதில் வந்து பாராட்டும் புகழும் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமானா கிடைக்கும். இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்ம மேஷராசியில் இருக்கிறனால உச்சம்னு சொல்லுவோம். இந்த உச்ச சூரியன் என்ன செய்வாங்க? மேஷராசியில் சூரியன் பயணம் யார் இருக்கிறாங்களோ, நான் மேஷராசியில் வந்து என்னுடைய சூரியன் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. எப்போதுமே நமக்கு தெரியும், நம்மளால முடியும், என்ன வந்து இதை செய்ய வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எந்த நேரத்துலையும் உங்களை வந்து அந்த இடத்துலேருந்து மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி மக்கள் வந்து எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களான்னா கொஞ்சம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இப்போ நான் அரசியலில் நிற்கிறேன், நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என்னை நேரில் போய் பார்க்கும்போது நிறைய பாராட்டு புகழ் கிடைக்குது, எனக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. நான் ஓட்டு போடுற நேரத்தில் வந்து ஜனங்களுடைய மாற்றம் பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிரும், இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு தாவிடுவாங்க. இது AkshayaLagnam. அதாவது ஒருத்தங்களுக்கு சூரியனும் சந்திரனும் சசாசகமாக இருக்கும்போது இந்த நிலை ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும்.